சீன அரசாங்கம் சிட்டுக்குருவிகளை மிக கொடிய உயிரினம்னு சொல்லி கொத்து கொத்தா அதை வேட்டையாடி கொண்டிருக்காங்க. சீன புரட்சியாளர் மாசே துங்கோட வரலாற்றில் இந்த நிகழ்வு ஒரு மிக கொடிய நிகழ்வாக நினைவு கூறப்படுது. சீனாவில் உள்ள 5 வயதுக்கு மேற்பட்ட எல்லாருமே சிட்டுக்குருவிகளை திரத்தி திரத்தி வேட்டையாடி கொன்னே தீரணும், இதுதான் தேசத்துக்கு நீங்கள் செய்கிற ஒரு கடமை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி சிட்டுக்குருவிகள் மேலே வெறுப்பு வர அளவுக்கு சிட்டுக்குருவிகள் அப்படி என்னதான் பண்ணுச்சு? இந்த நிகழ்வு எப்படி சீன பெரும் பஞ்சத்துக்கு வித்துட்டுச்சு, எப்படி பல கோடி மக்கள் இறக்கிறதுக்கு இதுவே காரணமாக அமைஞ்சிச்சு, தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சீன பொதுவுடைமை கட்சியோட தலைவரான மாசே துங் 1955 17 பாயிண்ட்ஸ் கொண்ட ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அதன்படி சீனாவில் ஏற்படக்கூடிய தொற்று நோய்களை கட்டுப்படுத்தணும், இந்த பூச்சிகளால் ஏற்படக்கூடிய பயிர் பாதிப்பை, தானிய இழப்பை இதெல்லாம் கட்டுப்படுத்தணும். இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய ஒரு 4 வகையான உயிரினங்களை வேட்டையாடி அழிச்சே ஆகணும் அப்படின்றது ஒரு முக்கியமான அறிக்கையாக அதில் இருக்குது. அதன்படி இந்த மலேரியாவை பரப்பக்கூடிய கொசுக்களோட எண்ணிக்கையை கட்டுப்படுத்தணும், கொசுக்களை அழிக்கணும், பிளேக்கை பரப்பக்கூடிய எலிகளை கொல்லணும், அப்புறம் இந்த ஈக்களை, காற்றில் பரவியே நோய்களை பரப்பக்கூடிய ஈக்களை அழிக்கணும். இதுக்கெல்லாம் கடைசியாக ரொம்ப முக்கியமாக தானியங்களை அதிகமாக சாப்பிட்டு தானியங்களோட எண்ணிக்கையை குறைக்கக்கூடிய சிட்டுக்குருவிகளையும் வேட்டையாடி அழிக்கணும் அப்படின்றதான் அந்த அறிக்கை. இதன்படி 1956 இந்த திட்டம் தொடங்கப்பட்டு 1957 மத்திய குழுவால் இந்த திட்டம் முழுசாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இதை முழுசாக நடைமுறைப்படுத்தி முடிக்கிறதுக்கான, அதாவது இந்த 4 உயிரினங்களையும் முழுசாக அழித்து முடிக்கிறதுக்கான காலக்கெடு 12 ஆண்டுகள். இப்போலேருந்து 12 ஆண்டுகளுக்குள்ளே செஞ்சே தீரணும் அப்படின்னு முடிவெடுக்கப்படுது. இந்த கேம்பெயினுக்கு 4 பெஸ்ட் கேம்பெயின் அப்படின்னு பேர் வச்சு நாடு முழுக்க மக்களை இதுக்காக ஒன்று திரட்டுறதுக்கு எங்கே பார்த்தாலும் போஸ்டர்ஸ் அடித்து ஒட்டி இதை விளம்பரப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி இதில் சிட்டுக்குருவிகளை அழிக்கிறதுக்காக கொண்டு வந்த அந்த கேம்பெயினுக்கு ஸ்மாஷ் sparrow கேம்பெயின் அப்படின்னு, அதாவது சிட்டுக்குருவிகள் ஒழிப்பு பிரச்சாரம் அப்படின்ட்டு நாடு முழுக்க இந்த பிரச்சாரத்தை பிரபலப்படுத்துகிறாங்க. இது மிகப்பெரிய ரொம்ப கடினமான ஒரு வேலைன்றதுனால அரசாங்கத்தால் இதை தனியாக செய்ய முடியாதுன்னு இதில் நாட்டு மக்களையும் உள்ளே கொண்டு வராங்க. நாட்டு மக்கள்னா எல்லாம் அடல்ட்ஸை மட்டும் இல்லாமல் 5 வயதிற்கு மேற்பட்ட எல்லாருமே இதில் இருக்கணும். அதாவது குழந்தைகள் கூட இதில் இருக்கணும். குழந்தைகள் கூட சிட்டுக்குருவிகளையும் மற்ற 3 உயிரினங்களையும் தேடி தேடி வேட்டையாடி கொல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணி பள்ளிக்கூட நேரங்களில் இதுக்குன்னே ஒரு தனி நேரத்தை ஒதுக்கி அந்த நேரங்களில் உண்டி வில்லை பயன்படுத்தியும் இன்னும் சில பொருட்களை பயன்படுத்தியும் சிட்டுக்குருவிகளை மாணவர்கள் வேட்டையாடி கொல்லணும், அங்கே படிக்கக்கூடிய சின்ன சின்ன குழந்தைகள் கூட வேட்டையாடி கொல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இதை குழந்தைகள் மாணவர்கள்லாம் ஒரு விளையாட்டாகவும், பொதுமக்கள்லாம் ஒரு பொழுதுபோக்காகவும், விவசாயிகள்லாம் அவங்களோட பயிர்களை காப்பாற்றுறதுக்கான ஒரு முக்கியமான யுக்தியாகவும் நினச்சி ரொம்ப தீவிரமாக நாடு முழுக்க இதை செய்கிறாங்க. குறிப்பாக மாலை நேரத்தில் 4 to 7:30 மணி வரைக்கும் இந்த காலகட்டத்துக்குள்ளே தான் குருவிகள் வெளியில் இறை தேடி போன குருவிகள், சிட்டுக்குருவிகள் எல்லாம் திரும்ப தன்னோட கூட்டுக்கு வந்து அடையுன்றதுனால இந்த நேரத்தில் மாணவர்களை காட்டு பக்கம், வயல் பக்கம், ஊர் பக்கத்துலாம் அனுப்பி எங்கெங்கெல்லாம் மரத்தில் சிட்டுக்குருவிகளோட கூடு இருக்கோ அங்கே அதுங்க திரும்பி வரும்போது கையில் பெரிய பெரிய தட்டு, ட்ரம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு பயங்கரமாக சத்தம் எழுப்பியிருக்காங்க. இதனால அதுங்க கூட்டுக்கு வர முடியாமல் திரும்ப அங்கங்கே அலக்கழிக்கப்பட்டு பறந்துருக்கு. அதே நேரத்தில் பல மாணவர்கள் கையில் உண்டிவில் மாதிரியான ஆயுதங்கள்லாம் வச்சுக்கிட்டு வர சிட்டுக்குருவிகளை அடிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இப்படி பயந்து பறந்து போய் எங்கே பார்த்தாலும் உட்கார இடம் இல்லாமல் அலைஞ்ச சிட்டுக்குருவிகள் அதோட அந்த சின்ன உருவத்தால் அதுங்களுக்கு தொடர்ச்சியாக இயங்கிக்கிட்டே இருக்கிறதுனால ரெஸ்ட் அதிகமாக தேவைப்பட்டு, ஆனால் தூங்க ரெஸ்ட்டே கிடைக்காததுனால அந்த சோர்வாலேயே இறந்து இறந்து விழுந்திருக்கு. இதே நேரத்தில் அரசாங்க ஆட்கள் துப்பாக்கிகளை பயன்படுத்தியும் சிட்டுக்குருவிகளை தொடர்ச்சியாக சுட்டு வேட்டையாடி கொண்டு இருக்காங்க. இந்த சிட்டுக்குருவிகளோட கூட்டை போயிட்டு பிச்சு போடுறது, மரத்து மேலே ஏறி, அப்புறம் அந்த கூட்டுக்குள்ளே முட்டை இருந்துச்சுன்னா அந்த முட்டையை எடுத்து கீழே போட்டு உடைக்கிறது, அந்த சிட்டுக்குருவி குஞ்சுகள் உள்ளே இருந்துச்சுன்னா அதை எடுத்து அடிச்சே கொல்றது, இந்த மாதிரி பயங்கர கொடூரமான முறைகள்லாம் பயன்படுத்தி சிட்டுக்குருவிகளை தேடி தேடி கொண்டிருக்காங்க. இப்படி நாடு முழுக்க தொடர்ச்சியாக பல பொருட்களை எடுத்து சத்தம் எழுப்புனதுனாலையும் அடித்து கொன்னுக்கிட்டே இருந்ததுனாலையும் கூடுகள்லாம் பித்து எறியப்பட்டதுனாலையும் பயந்து போன சிட்டுக்குருவிகள் தங்குறதுக்கு தஞ்சம் போகிறதுக்கு இடம் இல்லாமல் அந்த சீனாவில் இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறையோட கட்டிடங்கள் இருக்கும் இல்லையா, வேற நாட்டோட வெளியுறவுத்துறை கட்டிடங்கள் இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே போய் பூந்திருக்கு. அப்படி போய் பூந்ததில் போலந்து நாட்டோட வெளியுறவுத்துறை கட்டிடம் ஒன்று இருந்திருக்கு. அதில் போய் சிட்டுக்குருவிகள் மொத்தமாக தஞ்சம் புகுந்துருச்சு. இதை கேள்விப்பட்ட அந்த ஊர் மக்கள், அந்த நாட்டு மக்கள் மொத்தமாக சேர்ந்து போய் அந்த கட்டடத்துக்குள்ளே இருக்கிற எல்லா சிட்டுக்குருவிகளும் வேட்டையாடி அழிக்கணும் அப்படின்னு கிளம்பி வரும்போது அங்கேருந்து அந்த தூதரகத்தோட பணியாட்கள் மக்களை இந்த கட்டிடத்துக்குள்ளேயே அனுமதிக்காமல் தடுத்து வச்சிருந்திருக்காங்க. சிட்டுக்குருவிகளை கொல்றதுக்கு அவங்க அனுமதிக்கல. இதனால அந்த சீன மக்கள் கோவப்பட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க கையில் இருந்த அந்த பொருட்களை எல்லாத்தையும், சத்தம் எழுப்பக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து 2 நாட்கள் தொடர்ச்சியாக அந்த கட்டடத்தை சுற்றி நின்றுக்கிட்டு சத்தத்தை எழுப்பிக்கிட்டே இருந்திருக்காங்க. தொடர்ச்சியாக சத்தம் எழுப்பிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதனால அந்த சிட்டுக்குருவிகள் பயந்து போய் அதால் தூங்கவே முடியாமல் சோர்வடைஞ்சு அந்த 2 நாளுக்கு அப்புறம் மொத்தமாக அந்த கட்டடத்துக்குள்ள சிட்டுக்குருவிகள்லாம் செத்து விழுது. இந்த சிட்டுக்குருவிகளை அப்புறப்படுத்துறதுக்கு மண்வெட்டிகளை கொண்டு அள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. அவ்வளவு சிட்டுக்குருவிகள் அந்த கட்டடத்துக்குள்ளே செத்து கிடந்திருக்கு. அரசாங்கமும் பொதுமக்களும் இந்த திட்டத்தை இவ்வளவு தீவிரமாக நடைமுறைப்படுத்தினால 1958 த பீப்புள்ஸ் டெய்லி அப்படின்ற பத்திரிகை ஒரு செய்தியை வெளியிட்டுச்சு. அதில் என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, 30 கோடிக்கு அதிகமான எலிகளும் சிட்டுக்குருவிகளும் இது வரைக்கும் கொல்லப்பட்டிருக்கு அப்படின்னும், 2,46,000 ஈக்களும் கொசுக்களும் பெட்டிகளில் 2,46,000 பெட்டிகளில் ஈக்களும் கொசுக்களும் கொல்லப்பட்டிருக்கு அப்படின்னும், 33,92,000 பெட்டிகள் நிறைய அந்த ஈக்களோட இந்த லார்வாக்கள் இருக்கும்ல, புழுக்கள், அது கொன்று குவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு செய்திகளை வெளியிட்டுச்சு. அதே 1958 அரசாங்கம் வேற மாதிரியான தகவலை கொடுத்துச்சு. 190 கோடி எலிகளும் 200 கோடி சிட்டுக்குருவிகளும் கொல்லப்பட்டதா அறிவிச்சது. இது 1958ஓட நிலை தான். இதுலேருந்து ஓராண்டு கழிச்சு 1959 எத்தனை உயிரினங்கள் தெரியுமா கொல்லப்பட்டுச்சு? 100 கோடி சிட்டுக்குருவிகள், எண்ணிக்கையில 100 கோடி சிட்டுக்குருவிகள், 150 கோடி எலிகள், 10 கோடி கிலோகிராம் அளவுக்கு ஈக்கள், 1.1 கோடி கிலோகிராம் அளவுக்கு கொசுக்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு விவரம் வெளியில வந்துச்சு. இந்த புள்ளி விவர கணக்கெல்லாம் எந்த அளவுக்கு சரியானது அப்படின்றதுல சில மாற்று கருத்துக்கள் நிலவுனாலும் இப்படி கோடிக்கணக்கில் இந்த உயிர்களை அழிச்சிருக்காங்க அப்படின்றது மட்டும் உண்மை. இப்படி இவங்க ஒரு பக்கம் கொசுக்களை, ஈக்களை, எலிகளை, சிட்டுக்குருவிகள்லாம் கொன்னுக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு பக்கத்தில் இந்த வெட்டுக்கிளிகள் மாதிரியான பயிர்களை அதிகமாக சேதப்படுத்தக்கூடிய மற்ற பூச்சி இனங்களோட எண்ணிக்கை அதிகமாக ஒரு பக்கம் பெருகிக்கிட்டே போகுது. அதுங்களோட எண்ணிக்கையை கட்டுப்படுத்தவே முடியாமல், அதுங்க பயிர்களை சேதப்படுத்துறதை கட்டுப்படுத்தவே முடியாமல் நிறைய பயிர்கள் இவங்க நினச்சதுக்கு அப்படியே நேர்மாறாக சேதமடைய ஆரம்பிக்குது. இப்படி இவங்க சிட்டுக்குருவிகள்லாம் தேடி தேடி அழிச்சிட்டு இருக்க அதே நேரத்தில் இந்த திட்டத்துக்கு, இந்த மாதிரி செய்யறதுக்கு எதிர்ப்பும் சில இடங்கள்லேருந்து கிளம்பி வரதான் செஞ்சிச்சு. நிறைய பேர் இப்படி செய்யக்கூடாது, இவ்வளோ குருவிகளை ஒன்றா கொல்லக்கூடாது, தப்பு அப்படின்னு சொல்ல தான் செஞ்சாங்க. ஆனால் அதை எதுவுமே அரசாங்கம் கேட்கறதா இல்லை. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திட்டத்துக்கு யார் யாரெல்லாம் கை கொடுக்குறாங்களோ, யார் யாரெல்லாம் அரசாங்கம் சொன்ன மாதிரி இந்த எலிகளை, இந்த ஈக்களை, கொசுக்களை, இந்த சிட்டுக்குருவிகள்லாம் வேட்டையாடி கொல்றாங்களோ அவங்கெல்லாம் தேசபக்தி உள்ளவங்க. தேசபக்தி உள்ள ஒவ்வொருத்தரும் இதை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும்னு, இதை செய்ய தவறுறவங்க தேசத்துக்கு எதிரானவங்க, தேச துரோகிகள் அப்படின்ற மாதிரி சித்தரிக்க ஆரம்பிச்சது. 1960ல சீனாவோட பறவையியல் வல்லுநரான சோ ஹசன் செங் அப்படின்றவர் இந்த பூச்சிகள் எல்லாத்தையும், இந்த மாதிரி பயிர்களை சேதப்படுத்தக்கூடிய பூச்சிகள் எல்லாத்தோட எண்ணிக்கையும் கட்டுப்படுத்துறதுல சிட்டுக்குருவிகள் ஒரு முக்கிய பங்கு வகிச்சிச்சு. சிட்டுக்குருவிகள் பயிர்களை கொஞ்சம் சாப்பிட்டாலும் அதிகப்படியான எண்ணிக்கையில் இந்த மாதிரி தீங்கு விளைவிக்கக்கூடிய பயிர்களை சேதப்படுத்தக்கூடிய பூச்சிகளை தான் அது அதிகமாக பிடிச்சி சாப்பிடும். சிட்டுக்குருவிகளோட எண்ணிக்கையை நீங்கள் குறைச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரியான பூச்சிகளோட எண்ணிக்கை அதிகமாக தான் செய்யும் அப்படின்றத ஆதாரப்பூர்வமாக நிரூபித்தார். இதை பார்த்ததுக்கப்புறமும் அதே நேரத்தில் லைவாகவே நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி பூச்சிகளோட எண்ணிக்கை அதிகமாகி பயிர்கள் சேதமடைகிறத பார்த்ததுக்கப்புறமும் தான் மாவோ சேதுங் என்ன பண்ணார்னா, இதுக்கப்புறம் சிட்டுக்குருவிகளை கொல்றதை நிறுத்திடுங்க, அதுக்கு பதிலாக மூட்டை பூச்சிகள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, பெட் பக்னு சொல்லுவோம் இல்லையா, படுக்கை பூச்சிகள், அதை கொல்லணும் அப்படின்னு சொல்லி தன்னோட திட்டத்தை மாத்துறாரு 1960ல. ஆனால் இது ரொம்ப லேட்டு. இவங்க இந்த முடிவை எடுக்கிறப்போ சீனாவில் கிட்டத்தட்ட எல்லா சிட்டுக்குருவிகளுமே அழிஞ்சு போச்சு. அதாவது ரொம்ப குறைந்த அளவுக்கே சிட்டுக்குருவிகள் இருக்கு, கிட்டத்தட்ட அழிவோட விளிம்புக்கே சிட்டுக்குருவிகள் போயிடுச்சுன்னு சொல்ற அளவுக்கு அங்கே சிட்டுக்குருவிகளோட இனம் அழிக்கப்பட்டிருக்கு. இப்படி நடந்ததுனால ஒரு பக்கம் பூச்சிகளோட இனம் ரொம்ப அதிகமாக பெருகி போய் சிட்டுக்குருவிகள் அதை பிடிச்சி சாப்பிடாதனால அதுங்களோட இனம் அதிகமாக பெருகி போய் பயிர்கள் அதிகமாக தாக்கப்பட்டு உணவு தட்டுப்பாடு ஏற்படுது, தானிய தட்டுப்பாடு, உணவு தட்டுப்பாடு ஏற்படுது, விவசாயம் ஒரு படுமோசமான நிலைக்கு தள்ளப்படுது. இதனாலையும் இதே நேரத்தில் ஏற்பட்ட வறட்சியாலையும் இன்னும் சில மோசமான விவசாய கொள்கைகளாலையும் சீனாவில் ஒரு மிகப்பெரிய பஞ்சம் 1959லேருந்து 1961க்குள்ளே ஏற்படுது. இதை சீன பெரும் பஞ்சம் அப்படின்னு குறிப்பிடுற அளவுக்கு அது ஒரு மிகக்கூடிய பஞ்சமாக இருக்குது. இந்த பஞ்சத்தால், உணவு தட்டுப்பாட்டால் பல மக்கள் இறந்து போகிறாங்க. இறந்தவங்களோட எண்ணிக்கை எவ்வளவு இருக்குன்னு சொல்லப்படுதுன்னா 1.1 கோடியிலேருந்து 5.5 கோடி மக்கள் கிட்டத்தட்ட இதில் இறந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சிட்டுக்குருவிகளோட இனத்தை அழிச்சது இப்படி விவசாய ரீதியாக, உணவு ரீதியாக பெரும் தட்டுப்பாட்டில், பெரும் பஞ்சத்தில், பேரழிவில் போய் முடிஞ்சாலும் அதே நேரத்தில் அந்த கேம்பெயினில் இன்னும் நான் 3 உயிரினங்களை கொன்னாங்க இல்லையா, எலி, கொசு, அப்புறம் ஈக்கள், இதுங்களை அழிச்சது சுகாதார ரீதியாக, அந்த மருத்துவ ரீதியாக கொஞ்சம் முன்னேற்றத்தை சந்திச்சிச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு பெரிய பஞ்சத்தில் பாதிக்கப்பட்டு இத்தனை கோடி மக்களை இழந்ததுக்கு அப்புறமா தான் சிட்டுக்குருவிகளோட முக்கியத்துவம் என்னன்றதை உங்களுக்கு புரிய வருது. ஒரு உயிரினம் எவ்வளவு முக்கியம், அந்த உயிரினம் உணவு சங்கிலிக்கு எவ்வளவு முக்கியமானது, அதோட ஒரு தொடர்பு அறுபட்டு போச்சு அப்படின்னா, ஒன்று அழிஞ்சு போச்சு அப்படின்னா அது மற்ற உயிரினங்கள்லாம் எப்படி பாதிக்கும், அது மனிதர்களை எப்படி பாதிக்கும் அப்படின்றதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு திரும்ப சிட்டுக்குருவிகளை கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. ஏன்னா சைனாவில் இந்த நேரத்தில் சிட்டுக்குருவிகளே இல்லைன்ற நிலைக்கு எல்லாத்தையுமே அவங்க அழிச்சு முடிச்சிட்டாங்க இந்த 3-4 ஆண்டுகளுக்குள்ளவே. அதனால வேற வழியே இல்லாமல் ரஷ்யாலேருந்து சிட்டுக்குருவிகளை வாங்கி இறக்குமதி பண்ணி அவங்களோட உள்நாட்டில் விடுறாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அங்கே இயற்கையாக சுதந்திரமாக சுற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருந்த சிட்டுக்குருவிகளை இவங்களே வேட்டையாடி வேட்டையாடி விரட்டி விரட்டி கொன்னுட்டு இப்போ ஆகா நம்ம தப்பு பண்ணிட்டோமேனு பக்கத்து நாட்டிலேருந்து வாங்கி திரும்ப அதே சிட்டுக்குருவிகளை எதை மொத்தமாக அழிச்சாதான் நாடு நல்லா இருக்கும்னு நினச்சாங்களோ அதவே திரும்ப கொண்டு வந்து விட்டாதான் இனிமேல் நாடு நல்லா இருக்கும் அப்படின்ற சூழ்நிலைக்கு கொண்டு போய் விட்டுருச்சு. இந்த சம்பவம் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய கருப்பு பக்கமாக சீன வரலாற்றில் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இப்போ அவங்க ரஷ்யாவிலேருந்து அப்படி வாங்கி கொண்டு வந்து விட்ட சிட்டுக்குருவிகளோட அடுத்தடுத்த தலைமுறைகள் இப்போ போய் பார்த்தோம்னா அந்த சீனாவோட வான்பரப்பு முழுக்க இப்படி ஒரு துயரமான சம்பவம் நடந்துச்சு அப்படின்றதுக்கான ஆதாரமாக பறந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மனித வரலாற்றில் இந்த மாதிரி நிறைய தவறுகள் நடந்திருக்கு. வரலாற்றை வாசிக்காத ஒரு இனம் அவ்வரலாற்றில் நிகழ்ந்த தவறுகளை திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் செய்த தவறுகள்லேருந்து அவங்களுக்கு கிடைச்ச அனுபவங்கள்லேருந்து நாம் பாடத்தை கற்றுக்கணும். அப்படி அந்த பாடத்தை கற்றுக்கிட்டு அவங்க செஞ்ச அந்த தவறுகளை நாம் செய்யாமல் இருக்கிறது தான் நாமளும் அவங்கள மாதிரி பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கான ஒரு சிறந்த வழி. அதை விட்டுட்டு அவங்க செஞ்ச அதே தவறுகளை அதை படிக்காமல் அதை தெரிஞ்சுக்காமல் நாமளும் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட பாதையை அழிவில் தான் போய் இட்டு செல்லும் அப்படின்றத மறக்காமல் இருக்கணும். நாம் முக்கியமாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு உயிரினத்துக்கும் இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு உரிமை இருக்குது. எப்படி மனுஷனுக்கு வாழ்றதுக்கு உரிமை இருக்கோ அதே மாதிரி எல்லா உயிரினத்துக்கும் இங்கே வாழ்றதுக்கு உரிமை இருக்குது. அந்த உரிமை இருக்கிறது மட்டும் இல்லாமல் அது வாழ வேண்டிய தேவை மற்ற உயிர்களுக்கு இருக்குது. அதோட அழிவுன்றது மற்ற உயிர்களையும் பாதிக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு உயிரினத்தையும் ஒரு செடியிலேருந்து ஒரு மரத்துலேருந்து ஒரு பெரிய விலங்கு வரைக்கும் எந்த ஒரு உயிரினத்தையும் நீங்கள் முழுசாக இல்லாமல் அழிச்சிடணும்னு முடிவு பண்ணீங்கன்னா அதுங்களோட அந்த அழிவு உங்களோட அழிவுக்கும் வழிவகுக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும்.